Sri Kalai Mirunalini ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். அன்பர்களே, இன்று உங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலன் பற்றி கூறுகிறேன். முதலில் மேசராசி அன்பர்களுக்கு. மேசராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். நான்காம் இடத்தில் சந்திரன் புதனும் அமர்ந்திருக்கிறார்கள். ஐந்தாம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடத்தில் சுக்கிரன் கேது அமர்ந்திருக்கிறார்கள். பதினொன்னாம் இடத்தில் சனி வக்கரமாகி அமர்ந்திருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். இவர்கள் என்ன செய்வார்கள் உங்கள் ராசிக்கு என்பதை பற்றி இப்பொழுது கூறுகிறேன். மேசராசிக்கு குரு இரண்டாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல பலனே தருவார். ஒரு பண விஷயத்திலும் ஒரு இத ஒரு பணம் வந்து உங்களுக்கு சௌகரியமாக கிடைக்கும். ஆனால் இது என்னன்னா ஒரு பிரச்சனை, சனி வந்து மூணாம் பார்வையை உங்க ராசியை பார்க்கறதுனால, ராகு பன்னெண்டுல இருக்கிறதுனால என்னதான் பணம் வந்தாலும் உங்களுக்கு கையில தங்கறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். இது வந்து இந்த பலன் தான் கொடுக்கும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு திருமண நேரம், ஒரு வயசுக்கு வந்த பசங்க பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு திருமண காரியம் இதெல்லாம் பேசுறதுக்கு ஒரு நல்ல இந்த மாசத்துல ஆரம்பிக்கலாம். அவங்களுக்கு கல்யாணம் கைகூடி வரும். மேசராசி அன்பர்களுக்கு நல்லது. இப்ப மூணாம் இடத்துல செவ்வாய், அதாவது மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். மூணாம் இடத்துல செவ்வாய் வந்து அமர்றது ரொம்ப நல்ல பலன். அவர் ரொம்ப நல்லதுதான் செய்வார். உங்களுக்கு தைரியத்தையும் வீரத்தையும் ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு செவ்வாய் கொடுப்பார். செவ்வாயினால் உங்களுக்கு எந்த கெடுபலனும் கிடையாது. ரொம்ப நல்ல பலன்தான். நாலாம் இடத்துல சந்திரன். சந்திரன் வந்து நாலாம் இடத்துல சந்திரனும் புதனும் சேர்ந்து இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர், புதன் வந்து அங்கே வந்து பகை வீடு தான். சந்திரன் வீட்டில் வந்து அவ்வளவு ஒன்று நல்லா அவருக்கு பிடிக்காத வீடு. புதனும் சந்திரனும் அங்கே அமர்ந்திருக்க. நாலாம் இடத்துல சுகஸ்தானம். ஓரளவுக்கு நல்ல பலனும் கிடைக்கும். ஒரு அவ்வளவு ஒரு கெட்ட பலனும் மீடியமாக நடக்குன்னு வைங்களேன். சந்திரனும் புதனும் சேர்ந்து இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்தான். அதுக்கு எந்த கிரக பார்வை ஒன்றும் சுப கிரக பார்வையெல்லாம் ஒன்றும் இல்லை. இது என்ன நாலாம் இடம்னா உங்களுக்கு ஒரு வாகனம் வாங்குறதுக்கு ஒரு ஐடியா இருந்தால் வாகனம் வாங்குறதுக்கு புக்கிங் பண்ணலாம். ஒரு வீடு வாங்குறதுக்கு ஒரு ஐடியா இருந்தாலும் செய்யலாம். பசங்க, கல்வி பசங்க, மாணவர்கள் வந்து கல்வியில் நல்லா இப்போ படிக்கிறதுக்கு நல்லா முயற்சி செய்தால் உங்களுக்கு நல்ல மார்க் கிடைக்கும். இது ஒரு நல்லது. உங்கள் அம்மா அவங்களுக்கு, அதாவது தாய் தாய் அவங்களுக்கு ஓரளவுக்கு உடல்நிலை கொஞ்சம் அப்படியே மோசமாக இருந்தவங்கெல்லாம் ஓரளவுக்கு தேறிடுவாங்க. சந்திரன் வந்து நாலாம் இடத்துல புதன் கூட சேர்ந்திருக்கிறதுனால ஒரு மீடியமான பலன் கொடுப்பாரு. அஞ்சாம் இடத்துல சூரியன். அஞ்சாம் இடத்துல சூரியன் வந்து ஒரு அதாவது இருக்கிற இடம் அவர் சூரியன் உட்கார்ந்துருக்கிறது ஆட்சியா இருக்கிறாரு. ஆனா அவர் வந்து அஞ்சாம் இடங்கிறது ஒரு மோசமா அவருக்கு ஒரு நல்ல இடம் கிடையாது. இதனால் என்னன்னா உங்களுக்கு புத்தர்களால் தொந்தரவு, பசங்க உங்க பேச்சு கேட்க மாட்டாங்க. இது அஞ்சாம் இடத்துடைய பலன் பசங்களுடைய சொல்லுது. உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல தான், அதாவது குலதெய்வ வழிபாடு இதுக்கெல்லாம் நீங்க போகலாம், அங்கே உங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். இந்த பலன் வந்து உங்களுக்கு நல்லா அஞ்சாம் இடத்துல சூரியன் அவ்வளவுதான் செய்வார். வெகு நல்ல பலனெல்லாம் கொடுக்க மாட்டாரு. ஒரு பசங்க வந்து உங்க பேச்சு கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் பசங்களுக்கு அதிகமா நீங்களும் அவங்க கூட வம்பு தும்பு பேசாதீங்க. ஆறாம் இடத்துல இப்ப வந்து சுக்கிரன் இருக்கிறார், கேது கூட இருக்கிறார். சுக்கிரன் ஆறாம் இடம் ஒரு நல்ல பலன். இது வந்து ஆறாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அது ஒரு ஆறாம் இடமா இருந்து அது நல்லா ஒரு ஒரு எதிரிகள்னால தொந்தரவு இல்லை, கடன் கட்டுறதுக்கும் ஒரு இது குரு பார்வை இருக்குது. அங்கிருந்து குரு வந்து உங்கள் ஆறாம் இடத்தை பார்க்கறாரு. உங்களுக்கு கடன் நோய் பிரச்சனைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் தீர்ந்துடும். இது ஆறாம் இடம் வந்து உங்களுக்கு ஒரு சுக்கிரன் நல்ல பலன். ஆனால் இங்கே நீச்சம்தான் இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல இதுதான். கேதும் இங்கே நல்லதுதான் பண்ணுவார். ஆறாம் இடத்துல கேது உங்களுக்கு நல்ல தெய்வ பலம், லட்சுமி கடாட்சம் இதெல்லாம் கொடுப்பாங்க. ஆறாம் இடம் சுக்கிரன் கேது நல்லதுதான். அடுத்தது இப்போ குரு வந்து உங்க ஸ்தானத்தை வந்து அஞ்சாம் பார்வையை ஏழாம் இடத்தை வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் இடம் விருச்சிகத்தை பார்க்குறாரு. உங்க ராசிக்கு அது எட்டாம் இடம். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எட்டாம் இடத்தை பார்க்கறனால ஒரு தேக ஆரோக்கியம், ஒரு வறுமையா இருந்து மேலறது, இதெல்லாம் கூட உங்களுக்கு குரு பார்வையினால ஒரு ஏழாம் பார்வையினால ஒரு நல்லதுதான் நடக்குது, அது தப்பு கிடையாது. அடுத்தது ஒன்பதாம் பார்வையா மகர ராசியை பார்க்குறாரு. உங்களுக்கு அது வந்து பத்தாம் இடமா அமையறதுனால அது வந்து தொழில் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாவே போயிட்டு இருக்கும். ஒரு வருமானம் வந்தாலும் அந்த தடுக்கிறது வந்து ராகு தான். ராகு பன்னெண்டுல இருக்கிறனால உங்களுக்கு அவ்வளவு ஒன்றும் நல்லா எவ்வளவு வந்தாலும் பத்தாது. மொத்தத்தில் மேசராசிக்கு வந்து சுமாரான பலன் வந்து பணம் வந்து போயிட்டு இருக்கும். தனம் ரெண்டுல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு பணமெல்லாம் வரும், ஆனால் விரயம் ஆகும் ராகு பன்னெண்டுல இருக்கிறனால. பதினொன்னுல சனி இருக்கிறது நல்லது, ரொம்ப நல்லதுதான். இது என்னன்னா பதினொன்னுல சனி இருந்தாலும் மூணாம் பார்வை உங்க ராசியை பார்க்கறதுனால அவர் வந்து பதினொன்னுல சனி நல்ல பலன் கொடுப்பாரு. ஆனா மூணாம் பார்வை உங்க ராசி மேலேயே விழுகிறதுனால அது வந்து உங்களுக்கு அவ்வளவு ஒண்ணு நல்ல பலன் மீடியமா தான் இருக்கும். மேசராசிக்கு எல்லாம் சொல்லுவாங்க ரெண்டுல ஆஹா ஓஹோன்னெல்லாம் நிறைய சொல்றாங்க. ஆனா அது நடக்கிறது இல்லை. அப்படி நீங்க உங்க அனுபவத்தில் நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. இப்ப மேசராசி பலனை பத்தி இது போதும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதோ சந்தேகம் இருந்தால் எனது வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் செய்து எல்லாம் நான் நிறைய போட்டிருக்கிறேன், அதையெல்லாம் பாருங்க. உங்களுக்கு சந்தேகங்களை என்னோட ஃபோன் நம்பருக்கு கூட வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஜாதகத்தை அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் நல்லா சொல்கிறேன். அதை பார்த்து இது பண்ணுங்க.